வணக்கங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் அமாவாசை. இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க நம்ம இருவாச்சி மல்லி. ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். மேலே பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. சூப்பராக பூத்துருக்காங்க. இன்றைக்கி அமாவாசை, அதனால் பூஜைக்கு பூ தேவைப்படுது. எல்லா பூவும் அறுவடை பண்ணிக்கலாங்க. நம்ம மொட்டை மாடியில் இங்கே எல்லா பூவுமே அறுவடை பண்ணிக்கலாம். சீத்தாக்காய் பாருங்கள், பிஞ்சு பெருசாகிட்டே இருக்குது. அடுத்தது மொட்டை மாடியில் போய் பார்க்கலாம் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. அறுவடை முடிஞ்சிச்சிங்க. இப்போ வந்து மாடி தோட்டத்தில் பூக்கள் அறுவடை. அடுக்கு செம்பருத்தி, ஆரஞ்சு கலர், பன்னீர் ரோஸ் ரெண்டு பூத்துருக்குங்க. டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்காங்க. காஷ்மீர் ரோஸ் இப்போ இதில் நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. கத்திரி செடியும் நிறைய பூ எடுத்துகிட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக வெறும் பூ. பாரிஜாத பூ பாருங்கள், இன்றைக்கி மூணு பூ பூத்துருக்காங்க. நல்லா பெருசு பெருசாக அழகாக. இந்த பன்னீர் ரோஸ் பதியம் பாருங்கள், நல்லா பெருசாகிட்டுருக்கு, தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதுலேயே ரெண்டு பதியம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பன்னீர் ரோஸ் இருக்குங்க, இதுவும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இதில் இருக்கிற இருவாச்சி மல்லியும் நிறைய அறுவு கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பூ கம்மியாயிருச்சு. மறுபடியும் பாருங்கள், ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க.
அடுத்தது பேபி செம்பருத்தியில் பாருங்கள், இன்றைக்கி எத்தனை பூ பூத்துட்ருக்காங்க. ஆனால் வெயிலுக்கு பூவு ரொம்ப சின்ன சின்னதாக ஆயிடுச்சு. இந்த கத்திரி செடியில் பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துகிட்ருக்காங்க. கத்திரிக்காய் இருக்குது, கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு பீக்கங்காய் ஒன்று இருக்குங்க, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். Changing rose. இந்த சோளம் போட்டிருக்கேன், ஒரு மூணு விதை கிடச்சிச்சு. காய் விடுமான்னு தெரில, பார்க்கலாம். கொத்தவரங்காய் இருக்குது, கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. கொத்து கொத்தாக இருக்கு பாருங்கள், எவ்வளோ காய் பிடிச்சிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் ஃபுல்லாக கொத்து கொத்தாக பிடிச்சிட்ருக்காங்க. இது வந்து முள்ளு கத்திரி, நல்லா பெரிய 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 காயாக விடுங்க. இதில் பாருங்கள் கீரை முளைச்சிருக்காங்க, இதெல்லாம் பிடிங்கிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் கீரை இருக்குது. இதில் வந்து பா பாலக்கீரை விதைச்சிருக்குங்க. புதினா கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம், நாளைக்கு புதினா சட்னி பண்ணலாங்க. இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை பதியம் பாருங்கள் கொண்டு வந்து நச் நட்டு வச்சுருக்கேன். த தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. பொன்னாங்கண்ணி இன்னும் நம்ம தோட்டத்தில் கிடைக்கும். வெத்தலை கொடியும் பாருங்கள் நட்டிருக்கேன், துளுத்துட்ருக்காங்க. ஸ்வீட் லெமனு பாருங்கள் பழுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு பழம் பறித்து இது தோலோடையே சாப்பிட்லாங்க. நல்லா செவந்துருச்சு. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க. புளிப்பாகவும் இருக்குது, இனிப்பாகவும் இருக்குது. கொய்யா செடியில் நிறைய மொட்டுக்கள் எடுத்துகிட்ருக்காங்க. தோலோடையே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கு. அத்திப்பழ செடியும் பாருங்கள், கீழே இருந்து எப்படி தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கு என்னென்ன நான் கொடுக்குறேன்னாக்கா, மீன் அமிலம் தயார் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பழக்கரைச்சல் வச்சுருக்கேன். கழுநீர் தண்ணி, வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி, அப்புறம் வீட்டில் வேஸ்ட்டாக போகிற காய்கறி எல்லாம் கம்போஸ்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கேங்க. இந்த கீரை ஒவ்வொன்றும் வர்றதும் அப்படியே விட்டுறது தான். நமக்கு தேவையப்போ அறுவடை பண்ணிக்கலாம். இயற்கையான முறையில் விளையிற கீரைங்க. எந்த கெமிக்கலும் நான் யூஸ் பண்ணுறதில்ல. எங்கள் மாடி தோட்டம் பாருங்கள், குட்டியாக இருந்தாலுமே நல்லா சூப்பராக நான் பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கேன். நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்கள். இந்த முல்லைச்செடியிலையும் பூ கொத்து கொத்தாக பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. நான் தான் அறுவடை பண்ணுறது இல்லைங்க. அந்த பாருங்கள் செடி எப்படி மரம் மாதிரி ஆயிடுச்சு இந்த முல்லைச்செடி. இன்றைக்கி என்னென்ன அறுவடை, கொத்தவரங்காய் கொஞ்சம், கத்திரிக்காய் ஒரு மூணு, ஒரு பீக்கங்காய் இதெல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுக்கலாங்க. பூ எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்கு. புதினா ஒரு கட்டு, கீரை ஒரு கட்டு கிடச்சிருக்குங்க. இது பாசிப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்து அறுவடை அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதனா டவுட் இருந்தாலும் கேளுங்க, சொல்கிறேன். அவ்வளோதாங்க, பாய்.